கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் சுகமாய் இருப்பீர்களாக. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல நாளிலும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக பீலமோனுக்கு எழுதின நிருபம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை பாருங்கள். கிறிஸ்து இயேசுவின் நிமித்தம் என்னோடு கூட காவலில் வைக்கப்பட்டிருக்கிற எப்பாப்பிராவும். இங்கே பார்க்கிறோம், ஆண்டவருக்கு ஊழியம் செய்த சில தேவ பிள்ளைகள் அவர்கள் சிறைப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கிறிஸ்துவின் நிமித்தம் என்னோடு ஊழியம் செய்த எப்பாப்பிராவும் எங்கே இருக்கிறான்? காவலில் வைக்கப்பட்டு இருக்கிறான். அதாவது கிறிஸ்தவர்களினுடைய விசுவாசமே என்னன்னா, நாம் ஆண்டவரை தேடினால் ஆசீர்வதிக்கப்படுவோம். பாவம் செய்கிறவர்கள் பாவ கயிற்றினால் கட்டப்பட்டிருப்பார்கள், கர்த்தரை தேடுகிறவர்கள் விடுதலை பெறுவார்கள். இதுதான் கிறிஸ்டியன்ஸுடைய கான்செப்ட். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் எக்ஸப்ஷனலாக சில காரியத்தை சொல்லுகிறத பார்க்குறோம். என்ன அப்படின்னா, தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டும் தேவனால் அழைக்கப்பட்டும் தேவ சித்தத்தின்படி ஊழியம் செய்கிற தேவ பிள்ளைகளும் கூட ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்தின் நிமித்தம் சில நேரம் சிறையிருப்புக்குள்ள ஒப்பு கொடுக்கப்படுகிறார்கள். நல்லா கவனிக்கணும். இந்த சிறையிருப்புங்கிறது மனிதனுக்கு மனிதன் கொஞ்சம் மாறுபடலாம். இங்கே பரிசுத்த பவுலப்போஸ்தலனும் எப்பாப்பிராவும் அவர்கள் சுவிசேஷத்தின் நிமித்தமாக சிறை வைக்கப்பட்டார்கள், காவலில் வைக்கப்பட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு பூமியில வாழ்ந்து வருகிற கிறிஸ்தவர்களாகிய நாம எங்கே தான் சுவிசேஷம் சொல்ல போனாலும் ஒரு வேளை எதிர்ப்பு இருக்கும், அடிப்பாங்க, கிழிப்பாங்க, ஏதாவது பைபிளை புஸ்தகத்தை கிழிப்பாங்க, சிறை வைக்கப்படுகிற அனுபவங்கள் இல்லை. ஆனால் தேவனுடைய பிள்ளைகளே, மாறாக வேறு சில சிறையிருப்புகள் தேவ பிள்ளைகளுக்குள்ள அனுமதிக்கப்படுகிறது. அதை இன்னைக்கு கிறிஸ்தவர்களாகிய நாம் உணராமல் இருக்கிறோம். அது என்ன சிறையிருப்புங்கிறத தான் இந்த செய்தியில உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். எனக்கு ஒரு நண்பர் இருக்கிறார், நல்ல மனுஷன். டெய்லி எங்கள் நேசரத்து சர்ச்சில் வந்து காலையில் சாயங்காலம் ஜெபம் பண்ணுவார். இப்போ கவனிச்சு பாருங்க, அவருக்கு ஒரு ஆசை, லண்டனில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு ஆசை. தப்பு இல்லையே, அவருக்கு ஒரு ஆசை இருக்குது, ஆண்டவரே எனக்கு லண்டனில் வேலை பார்க்குற ஒரு பொண்ணை திருமணம் பண்ணித்தாங்க. ஆனால் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வயசு ஐம்பத்தாறு வயசு ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை. ஒரு சிறை இருப்பு. ஒரு நாள் அவரை பார்த்து கேட்டேன், அண்ணே என்னண்ணே உங்களுக்கு வயசாயிட்டே போகுது, ஏதாவது ஒரு பொண்ணை பார்த்து கேட்டுங்களேன். ஆ நோ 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 நோ, என் தீர்மானத்தை மாற்றவே மாட்டேன். அவர் சொல்றாரு, கர்த்தருக்கு கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உடனே பக்கத்தில் இருக்கிறவர், ஆமாம் இவருக்கு அறுபது வயசில் அவர் கல்யாணம் பண்ணி கொடுப்பார். கவனிச்சு பாருங்க, ஒரு மனிதன் ஒரு சிறையிருப்புக்குள்ள இருக்கிறான். வாழ்க்கைங்கிறதே வாழ முடியாத சிறையிருப்பு. சரி, இன்னொரு நபர் இருக்கிறார், நல்ல மனிதன், நல்லா ஜெபிப்பார், நல்ல பிரசங்கம் பண்ணுவார், நல்ல ஊழியம் செய்வார், அன்புள்ள மனுஷன், பொறுமையுள்ள மனுஷன். ஆனால் அவருக்கு பார்த்தீங்கன்னா சரீரத்தில் ஒரு குறிப்பிட்ட வியாதி இருக்கு. அதாவது நல்லா இருப்பார், திடீர்னு பார்த்தீங்கன்னா பாடி ஹீட் ஓவர் ஹீட் ஆகி உடம்பு ஃபுல்லாக பிம்பிள்ஸ் மாதிரி பொக்கலம் பொக்கலமாக வந்துடும். ஒரு வாரம் அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுப்பார், அப்புறம் அது சரியாகும். ஒரு மூன்று மாதம் கழித்து திடீர்னு பார்த்தீங்கன்னா பைல்ஸ் வந்துட்டு இருப்பார். அதாவது மூணு மாதத்துக்கு ஒருக்கா அவருக்கு ஏதாவது ஒரு பலவீனம் வந்து அவரோடு போராடி கொண்டே இருக்கிறது வருடக்கணக்கா. இப்போ நாங்கள்லாம் முதல்ல ஆரம்பத்தில் உங்கள்கிட்ட பரிசுத்தம் இல்லவே, உண்மை இல்லவே, அது இதுன்னு நாங்கள் ஏதோ சொல்லி பார்த்தோம். அதுக்கு பிறகுதான் நாங்கள் நிதானிக்கிறோம், பல வருடங்கள் அந்த மனிதன் ஜெபிக்கிற மனிதன், தேவ சமூகத்தில் விழுந்து கிடக்கிற மனிதன். ஆனால் அவனுக்கு சரீரத்தில் மூணு மாதத்துக்கு ஒருக்கா நாலு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு பலவீனம் வந்து அவரை அப்படியே ஆட்டி படைக்கும்போது அவர் சொல்வார், ஆண்டவரே. அப்பந்தான் நான் யோசித்தேன், பரிசுத்த பவுல் சொல்லுவார் தெரியுமா, நான் என்னை உயர்த்தக்கூடாதபடிக்கு என்னை குட்டும் சாத்தானுடைய முள் எனக்கு இருக்கு. அப்போ தேவன் சில தேவ பிள்ளைகளுக்கு ஒரு சிறையிருப்பு ஒப்பு கொடுக்கிறார். என்னன்னா, ஏதோ ஒரு பலவீனத்தை கொடுத்து அவங்கள கண்ட்ரோலாக வச்சுக்கிறார். ஏன் அவனுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுத்தா அவன் ஆண்டவர்கிட்ட இருக்க மாட்டானா? அது நமக்கு தெரியாது. ஃபாதர் பெர்க்மான்ஸ் பாடுறார்லா, என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யார் என்று நான் அறிவேன். அவரை ஆட்கொண்டவர் அவர் அப்படி நடத்துறார். இதை நம்ம என்ன செய்ய முடியும்? ஒண்ணுமே செய்ய முடியாது. அது அவருக்கு ஒரு சிறையிருப்பு. பிரியமானவர்களே, இந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் ஒவ்வொரு மனிதனையும் நடத்துகிறது சில நேரம் நமக்கு புத்திக்கே எட்டாது. கடந்த நாட்களில் என் நண்பர் ஒருவருக்கு ஒரு கார் ஆக்சிடென்ட், கார் நொறுங்கிட்டு. நாங்கள் நினச்சோம் அவருக்கு கை காலெல்லாம் உடஞ்சிருக்கும், பட் ஒரு அடி இல்லை, பட் கார் நொறுங்கிட்டு. அவர் வந்து புலம்புறாரு, மூணு லட்சம் ரூபாய்யா, நான் எங்கே போகிறேன், என்ன பண்ணேன்னு தெரில, காரை ஷெட்டில் போட்டு வந்துட்டேன், உட்காந்து புலம்பிட்டே இருக்கார். இப்போ கிட்டத்தட்ட ஏழு மாதம் ஆச்சு, அவர் கார் சர்வீஸ் பண்ணி எடுக்கவே முடியல. ஏன்னா அவர்கிட்ட பணம் இல்லை. இப்போ பாருங்கள், சொந்த கார் இருக்குது. நீங்கள் நினைச்சிருப்பீங்க ஒருவேளை இன்சூரன்ஸ் போட்டுக்கலாம்ல வந்து. அவர் இன்சூரன்ஸ் போடாமல் விட்டுட்டார். அந்த ஒரு மாதம் தான் இன்சூரன்ஸ் போடாமல் இருந்திருக்கார். இப்போ பாருங்கள், ஒரு சிறையிருப்பு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை எதற்காக சொல்லுகிறேன்னா, தேவனால் அழைக்கப்பட்டு தேவனிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளுக்கும் சில நேரம் கர்த்தர் இப்படிப்பட்ட சிறையிருப்புகளை அனுமதிக்கிறார்.
ஆனால் நாம் என்ன நினைக்கிறோம் தெரியுமா? பக்கத்து வீட்டுக்காரன் பொறாமப்பட்டான், எவனோ சேவனை வச்சுட்டான், இல்லைன்னா சாத்தான் போராடுறான். நான் கேட்குறேன், இரவு பகலாக நீங்களும் நானும் தேவ சமூகத்தில் ஜெபிக்கிறோம், இரவு பகலாக வேதத்தை நேசிக்கிறோம், வாசிக்கிறோம், ஆண்டவரே ஆண்டவரேன்னு மூச்சுக்கு முன்னூறு திருப்பு அவருடைய நாமத்தை சொல்கிறோம். நமக்கு விரோதமாக செய்வன பலிக்கும். நம்மளை சாத்தா வந்து இப்படிப்பட்ட இக்கட்டுகளை தள்ளி விடுவான். கர்த்தர் அனுமதிக்கிறார். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏதோ ஒரு விரும்பத்தகாத சிறையிருப்ப கர்த்தர் அனுமதிக்கிறார். நீங்க புரிஞ்சுக்கொள்ளுங்க, கர்த்தர் சில நேரத்துல நம்ம வாழ்க்கையில சிறையிருப்ப அனுமதிப்பார், செயல்பட முடியாதபடி சிறையிருப்ப அனுமதிப்பார். அப்போ நம்ம அவர் பாதத்தில் அமர்ந்திருக்க பழகிக்கொள்ளணும், நிதானமாக நடக்க பழகிக்கொள்ளணும். சரி, இந்த சிறையிருப்பை கர்த்தர் மாற்றும் காலம் வரும், அவர் விடுவிக்கும் காலம் வரும். இந்த புரிந்து கொள்ளுதல் வந்துட்டுன்னு வைங்களேன், நம்ம துக்கப்பட மாட்டோம், சந்தோஷமா இருப்போம், நிதானமாக நடப்போம். கர்த்தர் அதினதின் காலத்தில் அவருடைய பிள்ளைகளுக்கு என்னென்ன காரியங்களை கொடுத்து நடத்தணுமோ நடத்துவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை வேளையில நீங்கள் கொடுத்த சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். உங்கள் நாமத்தில் உமது பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் தங்களை தேவனுக்குள் திடப்படுத்தி கொள்ள கர்த்தர் கிருபைத்தார். சிறையிருப்பு என்பது விரும்பத்தகாத ஒரு காரியம், வருத்தத்தை உண்டாக்கக்கூடிய காரியம். ஆனாலும் ஆண்டவரே, உங்கள் பரிசுத்த நாம மகிமைப்படும்படி உமது இரக்கத்தை காண்பியும், உம்முடைய கிருபையை கட்டளையிடும், உங்கள் முகத்தை பிரகாசிக்க பண்ணும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.